அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது 249வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான திரு இலம்பையங்கோட்டூர் அல்லது எலுமியன்கோட்டூர் என்ற ஊரில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். இங்கு இருக்கும் இறைவனின் பெயர் தெய்வநாதேஸ்வரர், சந்திரசேகரர், அரம்பேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவியின் பெயர் கனக குசாம்பிகை, கோடேந்து முலையம்மை என்றும் அழைக்கப்படுகின்றார். சரி, இந்த ஆலயத்திற்கு எவ்வாறு செல்வது? திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கூவம், அதாவது திருவிற்கோலம் சிவஸ்தலத்திலிருந்து தென்மேற்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவஸ்தலம் இருக்கின்றது. அருகிலுள்ள பெரிய ஊர் திருவள்ளூர். திருவள்ளூரிலிருந்து பேரம்பாக்கம் சென்று அங்கிருந்து ஆட்டோ மூலம் இலம்பையங்கோட்டூர் செல்லலாம். சென்னை அரக்கோணம் மின்சார ரயில் மார்க்கத்தில் உள்ள கடம்பத்தூரில் இறங்கி அங்கிருந்து பேரம்பாக்கம் சென்றும் ஆட்டோ மூலம் இலம்பையங்கோட்டூருக்கு செல்லலாம். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாற்றை பார்ப்போமா? இந்த ஸ்தலம் மக்கள் வழக்கில் எலுமியன்கோட்டூர் என்று அழைக்கப்படுகின்றது. அரம்பை வழிபட்ட ஸ்தலம். ரம்பையங்கோட்டூர் என்பதே பிற்காலத்தில் இலம்பையங்கோட்டூர் என்றாயிற்று. திரிபுர சம்ஹாரத்தின் போது இறைவன் தேரேறி புறப்பட்டு சென்றார். அவருடன் சென்ற தேவர்கள் விநாயகரை வழிபடாமல் சென்றதால் அவர் தேரின் அச்சை முறித்தார். தேர் நிலைகுலைந்து சாய்ந்தது. தேர் கீழே விழாமல் மகாவிஷ்ணு அதை தாங்கி பிடித்தார். அப்பொழுது சிவபெருமான் கழுத்தில் அணிந்திருந்த கொன்றை மாலை கீழே விழுந்தது. மாலை விழுந்த இடத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளினார். அந்த இடம்தான் இந்த ஸ்தலம் என்று தலபுராணங்கள் கூறுகின்றன. தேவர்கள் படைக்கு தலைமை ஏற்று திரிபுர சம்ஹாரம் செய்ததாலும் அவர்களால் வழிபடப்பட்டதாலும் இந்த ஸ்தல இறைவன் தெய்வநாதேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் தேவலோகம் அங்கேயான அரம்பை இந்த ஸ்தல இறைவனை பூஜித்து தனக்கு என்றும் மாறாத இளமை வேண்டும் என்று பிரார்த்தித்தார். ரம்பை வழிபட்டதால் இறைவனுக்கு அரம்பேஸ்வரர் என்ற பெயரும் உண்டாயிற்று. ரம்பை வழிபட்ட இந்த ஸ்தலம் ரம்பை காட்டூர் ஆயிற்று. பிறகு நாளடைவில் மருவி இலம்பையங்கோட்டூர் என்று மாறி தற்போது எலுமியன் கோட்டூர் என்று அழைக்கப்படுகின்றது. ஞானசம்பந்தர் மற்ற தொண்டை நாட்டு ஸ்தலங்களை தரிசித்துவிட்டு இந்த ஸ்தலம் வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது இறைவன் ஒரு சிறு பிள்ளையாகவும் பின் முதியோர் போன்றும் தோன்றி வழிமறுத்து இக்கோவில் இருப்பதை உணர்த்த கூட வந்த அடியார்கள் அதை தெரிந்து கொள்ளவில்லை. பின்பு இறைவன் ஒரு வெள்ளை பசு உருவத்தில் வந்து சம்பந்தர் ஏறி வந்த சிவிகையை முட்டியது. சீர்காழி பிள்ளையான சம்பந்தர் வியந்து அப்பசு காட்டிய குறிப்பின்படி அதை தொடர்ந்து செல்ல இந்த ஸ்தலத்தின் அருகே வந்தவுடன் பசு மறைந்து விட்டது. அப்போதுதான் இறைவனே பசு உருவில் நேரில் வந்து இந்த ஸ்தலத்தை பற்றி உணர்த்தியதை சம்பந்தர் அறிந்தார். பின்னால் இந்த ஸ்தலம் வந்து இறைவனை சம்பந்தர் பதிகம் பாடுகின்றார்.
பாலனாம் விருத்தானாம் பசுபதிதானாம் பண்டு வெங்கூற்றைத்து அடியவர் கருளும் காலானாம் எனதுரை தனதுரையாக கனலெறி அங்கையில் ஏந்திய கடவுள் நீலமாமலர் சுனை வண்டு பண் செய்ய நீர்மலர் குவளைகள் தாதுவிண்டோங்கும் ஏலனாரும் பொழில் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில் கொள்வது இயல்பே என்று பாடுகின்றார். இந்த ஸ்தலத்து பதிகத்தில் ஞானசம்பந்தர் எனதுரை தனதுரையாக என்ற தொடரை பாடல்தோறும் அமைத்து பாடியிருக்கின்றார். இந்த ஆலயத்தின் அமைப்பை பார்ப்போமா? இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் கிடையாது. கிழக்கில் உள்ள முகப்பு வாயில் மட்டுமே இருக்கின்றது. வாயிலை கடந்து உள்ளே சென்றால் பலிபீடமும் அதிகாரி நந்தமண்டபமும் இருக்கின்றன. இந்த ஸ்தலத்தில் கொடிமரம் இல்லை. வெளிப்பிரகாரத்தில் இடதுபுறம் ரம்பை வழிபட்ட அரம்பேஸ்வரர் 16 பட்டைகளுடன் மேற்கு நோக்கி காட்சி தருகின்றார். கருவறையில் இறைவன் தெய்வநாதேஸ்வரர் கிழக்கு நோக்கி லிங்க உருவில் காட்சி தருகின்றார். ஆலயத்திற்கு ஒரு பிரகாரம் மட்டுமே இருக்கின்றது. பிரகாரம் வலம் அருகில் குருந்த விநாயகர் சன்னதி, வள்ளி தெய்வயானிடன் கூடிய முருகர் சன்னதி, பைரவர் சன்னதி ஆகியவை இருக்கின்றன. கோஷ்ட மூர்த்திகளாக விநாயகர், அவரை அடுத்து தட்சிணாமூர்த்தி, கருவறை பின்புறம் லிங்கோத்பவருக்கு பதில் அவ்விடத்தில் மகாவிஷ்ணு, அடுத்து பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் இருக்கின்றார்கள். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி யோக தட்சிணாமூர்த்தியாக சின்முத்திரையை இதயத்தில் வைத்து காணப்படுகின்றார். வலது காலை மடித்து பீடத்தில் வைத்து இடது கையை ஆசனத்தில் அழுத்தி கொண்டு கண்களை மூடிக்கொண்டு கல்லால மரத்தின் கீழ் சனகாதி முனிவர்களோடு பாதத்தில் முயலகன் அழுந்தி கிடக்க மிக அமைதியாக அமர்ந்திருக்கின்ற சிற்பத்தை பார்த்து வியக்காதவர்களே இருக்க முடியாது. அம்பாள் கனக குசாம்பிகை என்ற திருநாமத்துடன் தெற்கு நோக்கியபடி தனி சன்னதியில் அருள்பாலித்து வருகின்றார். இந்த ஸ்தலத்து இறைவன் ஒரு சுயம்பு லிங்கமாகும். மூலவர் தீண்டா திருமேனி, பெரிய ஆவுடையார் அடிப்பாகம் பத்மம் போன்ற அமைப்பில் காணப்படுகின்றது. இவ்வாலயத்திற்கு வெளியே இருபுறமும் திருக்குளங்களாக இந்த ஸ்தலத்தின் தீர்த்தங்களான மல்லிகை தீர்த்தமும் சந்திர தீர்த்தமும் அமைந்திருக்கின்றன. தட்சனால் சாபம் பெற்ற சந்திரன் இங்குள்ள மல்லிகை தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வணங்கியிருக்கின்றார். தேவர்கள் வழிபட்ட தெய்வநாதேஸ்வரரை வணங்கிட தோஷங்கள் நீங்கும். குருதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் யோக தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். குரு பயிற்சி, மகாசிவராத்திரி, ஆருத்ர தரிசனம், திருக்கார்த்திகை, ஆடிப்பெருக்கு போன்றவை இந்த கோவிலில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆகையால் நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ராசிதர்.